அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது நம்மளோட தோலோட கலரை வந்து வெண்மையாக்கக்கூடிய ஒரு மூலிகைகளை பத்தி நம்ம பார்க்க போறோம். இந்த மூலிகை நம்ம கொடுத்தது வந்து பாத்தீங்கன்னா agathiyar சித்தர். இதுக்கு நீங்க பண்ணக்கூடியது மொத்தமா 3 விதமான வேலைகள். காலையில நீங்க வெறும் வயிற்றுல ஒரு கைப்பிடி அளவு பொன்னாவரை செடியை நீங்க சாப்பிட்டு வரணும். பொன்னாவரை செடி வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் கலர் இருக்கிற பூவா நீங்க சாப்பிடணும். மதியானம் சுத்தமான பசும்பால்ல உங்களுக்கு 1 கிராம் அளவுக்கு கோரோசனை நல்லா கலக்கி அதை நீங்க குடிக்கணும். அந்த டம்ளர் வந்து கழுவக்கூடாது. அது நீங்க தினமும் அதே டம்ளரை பயன்படுத்திட்டே இருக்கணும். அதனால உங்களுக்கு என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா அந்த டம்ளர்ல வந்து ஒரு விதமான கொழுப்பு படிஞ்சு ஃபுல்லா மஞ்சளா ஒரு லேயர் மாதிரி ஒட்டும். ஆனா நீங்க அதை பத்தி கவலைப்படாம அதே டம்ளர்ல குடிச்சிட்டு வந்துட்டே இருங்க. அதுக்கப்புறம் சாயந்தரம் நீங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஆவாரம் பூ ஒரு 4 பூவை எடுத்து நல்லா வாயில போட்டு நல்லா மென்னுட்டு சுத்தமான பசும்பால் குடிச்சிட்டு வாங்க. இப்ப நான் சொன்ன முறைகள் நீங்க பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா ஒரு 3ல இருந்து 6 மாசத்துக்குள்ளார உங்களோட தோலோட கலர் மாற ஆரம்பிக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா நீங்க எவ்வளவுதான் கருப்பா இருந்தாலும் ஒரு விதமான கோல்டிஷ் கலரா மாற ஆரம்பிச்சு அதுவே உங்களுக்கு நல்லா ஷைனிங் கொடுக்க ஆரம்பிச்சிடும். இப்ப நான் சொன்ன முறை நிறைய பேர் பயன்படுத்தி வெற்றியும் அடைஞ்சிருக்காங்க. இந்த முறையை நீங்க முயற்சி பண்ணி பாருங்க, நிச்சயமா வெற்றி கிடைக்கும். மிக்க நன்றி.